நீலகிரி மலை ரயில் தொடங்கி நூற்று இருபத்தி ஐந்து ஆண்டுகள். இதை கொண்டாடும் வகையில் மேட்டுப்பாளையத்திலிருந்து குன்னூர் வந்த மலை ரயிலுக்கு ரயில்வே நிர்வாகம் மற்றும் நீலகிரி நீராவி ரத அறக்கட்டளையினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். ரயில் நிலையத்தில் கேக் வெட்டி நூற்று இருபத்தி ஐந்தாவது ஆண்டு மலை ரயில் தினம் கொண்டாடப்பட்டது. சுற்றுலா பயணிகளுக்கு இனிப்பு கேக் வழங்கி வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஆயிரத்தி எட்நூத்து தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி மேட்டுப்பாளையத்திலிருந்து குன்னூர் மலை ரயில் முதன்முறையாக தொடங்கப்பட்டது. இன்று அதன் நூற்று இருபத்தி ஐந்தாவது ஆண்டு ஆனதை கொண்டாடும் வகையில் குன்னூர் ரயில் நிலையத்தில் மலை ரயிலுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மலைகளின் தவழ்ந்து வந்த மலை ரயில் அலங்கரிக்கப்பட்டு ரயில் நிலையம் வந்தடைந்தது. பின்பு ரயில் நிலையத்தில் கேக் வெட்டி நூற்று இருபத்தி ஐந்தாவது ஆண்டு மலை ரயில் தினம் கொண்டாடப்பட்டது. ரயிலில் பயணம் செய்து வந்த சுற்றுலா பயணிகளுக்கு இனிப்புகள் மற்றும் கேக் கொடுத்து வரவேற்பு அளிக்கப்பட்டது. மலை ரயிலில் பயணம் செய்து வந்த சுற்றுலா பயணிகள் இதுவரை இது போன்ற பயணத்தை தாங்கள் கண்டதில்லை என உற்சாகத்துடன் தெரிவித்தனர். குறிப்பாக மேட்டுப்பாளையத்திலிருந்து மலைகளின் வழியே வரும்பொழுது குகைகள், இயற்கை காட்சிகள், அருவிகள், பாலங்கள் என அனைத்தையும் பார்க்கும் பொழுது மகிழ்ச்சியாக இருந்தது என தெரிவித்தனர். ஒரு மாதத்திற்கு முன்பே மலை ரயில் பயணிக்க முன்பதிவு செய்து இன்று தாங்கள் வந்ததாகவும், இன்று நூற்று இருபத்தி ஐந்தாவது ஆண்டு மலை ரயில் தினம் என்பதும் இந்த நாளில் மலை ரயிலில் பயணித்தது தங்களுக்கு மறக்க முடியாத அனுபவம் என்றும் தெரிவித்தனர்.
Station master first, then we will proceed to
Loco Foreman.
loco Foreman is there.
Satyabhama, நாங்கள் சென்னையிலேருந்து வரோம். மேட்டுப்பாளையம்லேருந்து ட்ரெயின் ஸ்டார்ட் ஆச்சு. செவன் டுவெண்ட்டிக்கு நாங்கள் கிளம்புனோம் அங்கேருந்து. ரொம்ப நல்லா இருந்தது ட்ராவல். டனல்ஸ்லாம் பார்த்தோம். அதே மாதிரி அஹ், ரெண்டு மூணு மூணு வியூ பார்த்தோம். எல்லாம் வியூ பாயிண்ட்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. One twenty fifth year celebration நடந்துட்டு இருக்கு. எல்லாம் ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. நல்லா இருக்குது ட்ராவல், ரொம்ப நல்லா இருந்தது. Thank you.
நீலகிரி மலை ரயிலுக்கு நூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிறைவேறுகிறது. இதை ஒட்டி குன்னூர் ரயில் நிலையத்தில் ரயில்வே நிர்வாகம் ஒரு திருவிழாவுக்கு ஏற்பாடு பண்ணி செ- செய்துள்ளது. அது இன்று இன்று திருவிழாவில் ஒரு செல்ஃபி ஃபோட்டோ எடுக்கிற அளவுக்கு ஒரு கேக்கு ஒரு கட் பண்ணி டூரிஸ்ட்டுக்கு வந்து அவங்களுக்கு இப்போ ஒரு ஞாபகார்த்தமாக ஒரு கார்டு கொடுக்குறாங்க. இந்த நன்னாளை நம்ம எல்லோரும் சேர்ந்தும் ஒரு ரயில் ஒரு டூரிசம் ப்ரொமோஷனல் ஈவெண்ட்டாக நம்ம எடுக்கணும். இந்த நன்னாளில் அஹ், ரயில்வே நிர்வாகம் டூரிஸ்ட்டு நலன் கருதி அடிஷ்னல் ட்ரெயின் விடணும் அப்படின்னு.